உரத்த கரவொலியின் மூலம் நம்மளது பாராட்டுக்களையும் உரித்தாக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருப்பி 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 மலர்கொத்து ஒன்றையும் அடுத்தபடியாக விழாவுக்கு தலைமையேற்றிருக்கின்ற வெண்பா வேந்தர் என்று அழைக்கப்படுகின்ற பொன்முடி சுப்பையன் அண்ணா அவர்களுக்கு ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலய கலை அறிவியல் கல்லூரியின் மேனாள் பேராசிரியர் முனைவர் பரஞ்சோதி ராமலிங்கம் அவர்களை நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வெண்பாவேந்தர்ங்கிறீங்க.
நீங்க எல்லாருக்கும் இப்ப அவர் ஒருத்தர் உருவாக்கிக்கிறீங்கல்ல, வெண்பாவுக்கு நீங்கள் தானே எடுத்துக்காட்டு, நீங்கள் தானே ஆசிரியர். உரத்த கரவொலியின் மூலம் அவருக்கு சிறப்பு செய்தவர்களுக்கும் சிறப்பை பெற்றுக் கொண்டவர்களுக்கும் நன்றி மலர்களை காணிக்கையாக்குகிறோம். அடுத்தபடியாக தலைமையுரை நிகழ்த்துவதற்காக தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் தலைவரும்
மாபெரும் தியாகி சூலூர் நேதாஜி என்பார்கள். தம்முடைய வாழ்வு வாழ்வு முழுவதும் சுதந்திர போருக்காக செலவிட்டவர் கே வி ராமசாமி அவர்கள். திரிபுராவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் மாநாடு கூட்டிய போது கண்ணம்பாளையத்திலிருந்து மிதிவண்டியில் புறப்பட்டு போய் வந்தவர் அவர். அவருடைய மகளார் இங்கே வந்திருக்கிறார்கள். அவளை வருகை வரவேற்கிறேன்.
நூலை பெற்றுக் கொள்வதற்காக பாரதியார் பல்கலைக்கழக இயற்பியல் துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் க. சீனிவாசன் அண்ணா அவர்களை வடித்த சிந்தையில் வளர்ந்த மொழிகள் என்னும் நூலை பெற்றுக் கொள்ளுமாறு உங்கள் சார்பாய் அன்போடு அழைக்கின்றேன். இந்த வந்து கொஞ்சம் திராவிடம் நீ கொஞ்சம் இந்த அண்ணா அவர்களை பேராசிரியர் முனைவர் சீனிவாசன் அண்ணா அவர்களை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அடுத்த நூல், அடுத்த நூல் அடுத்து அந்த நூல்
நீ படம் எடுத்துட்டு அப்புறம்
ஆ நீங்க இப்படியே கையில பிடிச்சிருக்கீங்க. நீங்க இப்படியே பிடிச்சிருக்கீங்க. என்ன நீங்க இப்படியே அடுத்தபடியாக சார்
ஐயா
இப்பொழுது நம் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற திரு சண்முகம் அண்ணா, விஜய் சண்முகம் அண்ணா மற்றும் திரு கோ கந்தசாமி அண்ணா நூல் வழங்குகிறார்.
கந்தசாமி அண்ணா நூல் வழங்கும். அடுத்து நூலாசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். அனைவரும் சிறப்பாக ஒரு கரவொலி கொடுத்து வாழ்க. நூலாசிரியர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
நீங்க கண்ணப்பன்.
தொல்காப்பியர் பேரவையின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. நூலாசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறது கவிஞர் காளியப்பன் ஐயா அவர்கள்.
பூவரசி மறைமலையன் ஐயா அவர்கள் பல கவிதை நூல்களை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார். அவர் எண் சீர்திருத்தம், அறுசீர்திருத்தத்தில் கவிதைகளை சிறப்பாக புனைவதில் வல்லவர். வெண்பா வேந்தருக்கு இணையாக வெண்பாவை எழுதி கொண்டு இருக்கின்றவர். அவர் இப்பொழுது இலக்கியவாதியை சிறப்பு செய்வது சிறப்பிலும் சிறப்பு. வயது இளைஞர் மருத்துவர் கோபி ஐயா அவர்களை பாராட்டுங்கள். அடுத்து நூற்றி ஒரு வயது இளைஞர் முனைவர் குழந்தைவேல் அண்ணா அவர்கள் இப்பொழுது பெற்றுக் கொண்டார். அடுத்த நூலை பொன்முடி சுப்பை ஐயா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். அடுத்தபடியாக சின்ன சாத்தன் அண்ணா பக்கத்துல சேர்ந்து சேர்ந்து அண்ணா முன்னாடி அண்ணா அங்க வாங்க. முதுபெரும் இளைஞர்கள் இப்பொழுது மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுக்களை உரித்தாக்குங்கள். கிடைத்தற்கரிய வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வு இன்று வரலாற்றில் பேசப்படும் என்று பக்கத்தில் இதழாசிரியரும் இருக்கின்றார். இதை சிறப்பாக வெளி உலகத்துக்கு கொண்டு வருவார் என்று நினைக்கிறோம். நன்றி. பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வதோடு அவருக்கு சான்றிதழும் நினைவு பரிசாக அண்ணாவின் நூல்களும் பணமுடிப்பும் வழங்கப்படுகிறது.
ஒரு சான்றிதழ்.
இந்த
பணம் ஐநூறு ரூபாய்.
ஸ்ரீ அபிராமி துணை மருத்துவ கல்லூரி மாணவி அவர்கள் இப்பொழுது பரி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். செல்வி எஸ் வேதா அவர்கள்
நினைத்து பார்க்கிறேன் என்று வரலாறு.
இப்பொழுது அந்த நூல்கள் எல்லாம் அவருக்கு பரிசாக வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக
அபிராமி
இப்பொழுது சிறப்பாக தமிழை பற்றி பேசிய ஸ்ரீதேவி அவர்களுக்கு நமது பேராசிரியர் அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர் என்று சொல்லலாம், அவர் இப்பொழுது ஸ்ரீதேவிக்கு சிறப்பு செய்கின்றார்.
சான்று.
சான்று பொன்முடி சுப்பையன் அண்ணா அவர்களும் குழந்தைவேல் அண்ணா அவர்களும் இப்பொழுது பணமுடிப்பு மற்றும் நூல்களை இணை பரிசாக வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஐநூறு.
உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுகளையும் உரித்தாக்குங்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அடுத்தபடியாக பேச மிகச்சிறந்த உற்சாகத்தோடும் ஊக்கத்தோடும் இந்த விவேகானந்தர் நினைத்தாரே அந்த இளைஞராக நூறு முதுகெலும்புள்ள இளைஞர்களை மட்டும் என்னிடம் தாருங்கள், இந்த இந்தியாவை ஒரு வல்லரசாக்கி காட்டுகிறேன் என்று சொன்ன அந்த பரம்பரையில் உதித்திருப்பார் போலும் இங்கு பேசியதை வைத்து அவர் உற்சாகமடைந்திருக்கிறார். எட்டாம் வகுப்பு தமிழாசிரியரையும் நினைவு கூர்ந்தது பாராட்டுக்குரியது. அடுத்தது கல்லூரியிலிருந்து அழைத்து வந்த ஆசிரியர்களையும் நினைவு கூர்ந்து நான் எங்கு சென்றாலும் தமிழில் கையெழுத்திடுவேன், தமிழிலே பேசுவேன் என்று சொன்ன இளைஞருக்கு பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். அவர்களிடம் ஆசி பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கூட்டத்தில் தயார்.